ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞான தீபம், அத்தியாயம் 1. பர பிரம்ம தத்துவம். பூரணமான பிரம்மம். பிரம்மம் பூரணமானது, நிலைத்திருப்பது, எப்போதும் நிலையாயிருப்பது. பிரம்மம் சுயம் பிரகாசமானது, உன்னதமானது, எங்கும் வியாபித்திருப்பது, உள்ளுறையும் பேரொளி. பிரம்மத்திற்கு ஜனனம் இல்லை, அது சூட்சுமமானது, ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. தியானத்தின் மூலமே பிரம்ம ஞானம் பெற முடியும். பரபிரம்மம் பூரணமானது, எதற்கும் கட்டுப்படாதது. பரபிரம்மம் எதனையும் சார்ந்தது அன்று. மனம், மொழி ஆகியவற்றின் மூலஸ்தானம் பிரம்மம். பிரம்மமின்றி மனம், மொழி, கிரியை இல்லை. பிரம்மமே இறுதியானது, அனைத்திற்கும் அடிப்படையானது. பிரம்மம் தூய்மையான பூரணம், பிரிக்க முடியாதது. ஸ்ருதி அல்லது உபனிஷத்துக்களின் சாரம் பிரம்மம். உயிர்கள் அனைத்திற்கும் ஆதாரம் பிரம்மம். ஒளி, ருச்சி, ஸ்பரிசம், வாசனை, உருவம் அற்றது பிரம்மம். ஆதி அந்தம் அழிவு இல்லாதது, நித்தியமானது. பிரம்மத்தை அறிபவர் மட்டுமே தன்னை இழந்து பிரம்மம் ஆகிறார். அழிவு இல்லாத சத்நிலை பிரம்மம். மனதை இயக்கும் பேரறிவு, பேரொளியான ஆனந்தம். பிரம்மத்திற்கு இயக்கம் கிடையாது, ஆனாலும் சலனமிடுகிறது. எல்லா உயிரினங்களுக்கும் ஆதாரமானது பிரம்மம். மிக தொலைவில் உள்ளது, அந்த அளவில் அருகாமையிலும் உள்ளது. பிரம்மம் உள்ளும் உள்ளது, புறத்தேயும் உள்ளது. ஒளிமயமான பேரொளி எங்கும் நிறைந்தது, மாறுதல் இல்லாதது, அழிவில்லாதது, நித்தியமானது. ஒருமுறை பிரம்மத்தை அறிந்ததும் நித்திய பிரம்ம ஞானம் நிலைக்கிறது. பிரம்மநிலை ஒருமுறை அடைந்ததும் அது நித்தியமாகிறது. பிரம்மம் அளப்பரியது, எல்லையற்றது. பிரம்மத்தை அடைவது என்பது இல்லை. பிரம்மத்துடன் உள்ள இணக்கத்தை அறியும் நிலையை உண்டு. அழகு, சிறப்பு, தூய்மை, நன்மை ஆகியவற்றில் சின்னம் பிரம்மம். தன்னகத்துள் பிரம்மத்தை அறிபவருக்கு நித்திய சாந்தி கிட்டுகிறது. தோற்றங்கள் அனைத்திற்கும் புறம்பாக உள்ள உண்மை பிரம்மம். நிஜமாக உள்ள பிரம்மத்தின் நிழலே உலகம். உலகத்திற்கு தன்னிச்சையான இயக்கம் இல்லை. அறியப்பட வேண்டிய ஒன்று பிரம்மம். பிரம்ம ஞானத்தால் நித்திய ஆனந்தமும் அமைதியும் கிட்டுகின்றன. தத்துவமசி, நீயே அது பிரம்மம். இதனை அறிந்து எல்லா தலைகளை நின்றும் விடுபடுவீர்களாக. தன்னை அறிதல், ஆன்மாவை காண்பது அல்லது சாட்சியாக இருப்பது கர்த்தாவே அன்றி காணப்படுவது அன்று. பிறப்பு, குழந்தை பிராயம் ஆகியவற்றிலிருந்து முதுமை, மரணம் வரை வாழ்வின் எல்லா மாற்றங்களையும் அனுபவித்து அல்லற்படாமல் இருப்பதற்கு மாற்றமில்லா சாட்சி தேவை. அடுத்தடுத்த மாறுபாட்டினை அறிவதன் உட்பொருள் மாற்றமில்லாத நிலை எனும் தத்துவம். நம்முடைய கடந்த கால அனுபவங்களை நாம் நினைவு கூறுவதன் மூலம் தொடர்ச்சியான ஒரே மாதிரியான கொள்கை பெறப்படுகிறது. நாம் அனைவரும் கொண்டுள்ள தான் என்னும் இனங்கண்டு கொள்ளும் உணர்வும் தொடர்ச்சியான மாறுபடும் நிலையும் அதே மாதிரியான மாற்றமில்லா ஆன்மாவினை உணர்த்துகிறது. மாறுதல்களுக்கு உட்பட்ட பலதரப்பட்ட நிலைகளுக்கு அடிப்படையாக மாற்றமே இல்லாத ஒரே நிலை உள்ளது. ஆத்மா அல்லது புருஷனின் பிரதிபிம்பமாகவே சித்தம் அல்லது மனம் பார்க்கப்படுகிறது. இந்த மனம் உண்மையான ஒன்று இல்லை. விழிப்பு நிலை அல்லது சுஷுப்தி என்பது கனவு நிலையையும் ஆழ்ந்த உறக்க நிலையையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. ஒரு சமயத்தில் மெய்யாக இருந்து பிறிதொரு சமயத்தில் மெய்யாக இல்லாமல் இருப்பது பொய்யே ஆகும். ஆத்மாவிற்கு இத்தகைய குறைபாடுகள் கிடையா. ஆத்மா எப்போதும் இருந்து வருவது இனியும் இருந்து வரும். குளிர்நீர் உள்ள பானையை தொட்டால் குளிர்ச்சியை உணர்கிறோம். குளிர்ச்சியான பொருள் பானைக்குள் இருப்பதை குளிர்ச்சியான உணர்ச்சி நமக்கு தெரிவிக்கிறது. அஃதே போன்று ஆழ்ந்த நித்திரையின் போது நம் நினைவின்றி நாம் இருப்பது நம்முள்ளே பிரம்மம் என்னும் உண்மை அல்லது ஆனந்த சொரூபம் இருப்பதை உணர்த்துகிறது. இருப்பது என்பது மெய். உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் அஃது உள்ளது. விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை ஆகிய மூன்றையும் கடந்த துரிய நிலை என்னும் நான்காம் நிலையில் எல்லாவித உடைமைகள், குணங்கள் ஆகியவற்றினின்றும் விடுபட்ட நிலையில் ஆன்மா உள்ளது. ஆத்மாவை காட்டிலும் அரியது ஏதுமில்லை. ஒன்றையொன்று சார்ந்துள்ள இவ்வுலகில் ஆத்மா என்பது உடல் என்றும் மனம் என்றும் தவறாக கருதப்படுகிறது. எனவே ஒவ்வொருவரும் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரவர் உடலையும் உள்ளத்தையும் நேசிக்கின்றனர். காலத்தையும் மனத்தையும் கடந்து நிற்பது ஆத்மா. வருணம், சப்தம் போன்ற குணாதீதங்கள் அற்றது ஆத்மா. இத்தகைய ஆத்மாவை பற்றி நாம் என்ன கூற முடியும்? மனதின் மூலமாக ஆத்மாவை அணுக ஆரம்பிக்க வேண்டும். மனமில்லா ஆத்மாவை மனதின் மூலமாகவே ஆரம்பத்தில் அணுக முயல வேண்டும். எனவேதான் ஆத்மாவின் தன்மையை குறிப்பிடும் முயற்சிகளில் இறங்கியுள்ளேன். முடிவாக உள்ள உண்மைகள் இரண்டு இருக்க முடியா. ஒரே உண்மை பலவாறாக தோன்றுகிறது. வேறுபட்ட சந்தர்ப்பங்களுக்கும் வேறுபட்ட உணர்வுகளுக்கும் ஏற்றாற்போல உண்மைக்கு வேறு வேறு நிலைகள் உள்ளன. இறுதியில் உண்மை கால தேச வர்த்தமானத்தை கடந்து நிற்கிறது. உண்மை எங்கும் நிறைந்த ஒன்று, பிரிக்க முடியாதது. மாறுபடும் சூழ்நிலைக்கேற்ப ஒன்றுக்கொன்று தொடர்புடைய உண்மைகள் மாறக்கூடியவை. ஆனால் எல்லா சார்பு உண்மைகளும் முடிவான உண்மையை சார்ந்தவை. அடிப்படை உண்மைக்கு புறம்பாக உள்ள இவ்வுலக சார்பு உண்மை உண்மையாகாது. மறுக்கப்பட முடியா ஒன்றே உண்மையாகும். உண்மை மாறாதது. முடிவான உண்மைக்கு அதுவே அடையாளம். சரியான கணிப்பின் மூலமே உண்மையை செயல்படுத்த முடியும். உண்மையை தவறாக புரிந்து கொண்டு செயல்படுத்தினால் அது பொய்.
உண்மை எவருக்கும் தீங்கு செய்யாதது. அன்பும் ஆனந்தமும் நிறைந்ததே உண்மை. உண்மை சாஸ்வதமானது, அறிவுள்ளது, நிலையான பேரானந்தம். வேதாந்த தீபம். முறையான வாழ்க்கையின் விளக்கமே வேதாந்தம். அது ரிஷிகள் அல்லது இந்துக்கள் எனும் தனிப்பட்ட பிரிவினரின் தனியுரிமையோ உடைமையோ இல்லை. அது அனைவருக்கும் உரியது. மனிதரின் உள் நிறைந்து உயர ஏகும் தனித்தன்மை வாய்ந்த ஆன்மாவின் உண்மை நிலையை வேதாந்தம் எடுத்து காட்டுகிறது. அது விஷயங்களை புறக்கணிப்பதில்லை. வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் வேதாந்தத்தினை பயில முடியும். பயிற்சி செய்யாமல் உதட்டளவில் வேதாந்தம் பற்றி பறக்க பேசுவதால் பயனில்லை. உபநிடதங்களின் தத்துவமே வேதாந்தம். வேதாந்தங்களின் முடிவான பகுதி என்பது வேதாந்தம் என்ற சொல்லின் பொருளாகும். விருப்பு வெறுப்பற்ற நிலை, நல்லது கெட்டது பற்றிய ஆய்வு ஆகியவை சிறிதளவும் இல்லாதார் வேதாந்திகளாக முடியாது. நம்முடைய பார்வை, பாவம் ஆகியவற்றில் மாறுபட்ட நிலை வேண்டும். இதுவரை நமக்கு உலகமே எல்லாமாக இருந்து வந்திருக்கிறது. இனிமேல் அழியாத நிலையான உண்மையே எல்லாமாக இருக்க வேண்டும். இவ்வுலகம் தனித்தியங்க முடியாது. மாறுபாடுகளுக்கு உட்பட்டு இருக்கும் இவ்வுலகத்தின் இயக்கம் பிரம்மத்தை சார்ந்துள்ளது. மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை. பரத்தை மறைத்ததன பார் முதல் பூத்தம், பரத்தில் மறைந்தன பார் முதல் பூத்தம். புறத்தில் நிகழும் அனைத்திலும் புதையுண்டுள்ள அகத்தின் ஒளியான பிரம்மத்தினை கண்டறிய முயல வேண்டும். எல்லா உயிரினங்களுக்குள்ளும் ஆன்மாவினை காண்பதும் எல்லா உயிரினங்களையும் ஆன்மாவினுள்ளும் காண்பதே மெய்யான வாழ்வாகும். ஒருவர் மனித இனத்தின் பிறருடன் ஒன்றியுள்ளார் என்று குறிப்பிட காட்டுவதே வேதாந்தமாகும். இவ்வுலகத்தில் தனித்திருப்பவர் எவரும் இல்லை என்கிறது வேதாந்தம். ஆன்மா ஒன்றே என்னும் உண்மையின்படி அனைவரும் ஒன்றே. என்னுடையது எனக்காக என்பது ஏதும் இல்லை. நமது நமக்காக என்பதன் அடிப்படையில் முடிவாக அவனது அவனுக்காக, இறைவனது இறைவனுக்காக என்ற உண்மையே வேதாந்தம் காட்டும் உண்மை. வேதாந்தம் புகட்டும் தத்துவத்தை சரியாக உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட்டால் ஜாதி, இனம் போன்ற பிளவு வேறுபாடுகளால் எழும் தீமைகள் அனைத்தும் மறைந்துவிடும். ஓம். தொடரும்.